ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய நாட்களை புதிதாக்கி தருவார். நீங்கள் மகிழ்ந்து களிகூரத்தக்கதாய் மாற்ற வல்லவர். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அருமையானவர்களே, இன்றைய நாளிலே ஒரு வேத வசனத்தை நாங்கள் வாசித்து தியானித்து அதன் பிற்பாடு நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். உங்களிடம் பரிசுத்த வேதாகமம் இருக்குமானால் என்னோடு சேர்ந்து வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனம், நான் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்து வந்த தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. சிலருடைய வாழ்க்கை பிறந்த நாள் முதல் உதவி இல்லாமல் பெற்றாரால கூட கைவிடப்பட்டு தனிமையிலே பிறந்த நாள் முதல் வேதனைப்படுகிற அனுபவம். சில பிள்ளைகள் பிறந்தவுடனே அந்த பெற்றார் வளர்க்க முடியாம வேறு யாரிடமும் கொடுத்து விடுவார்கள். இப்படி பல சூழ்நிலைகளிலே நீங்கள் உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய வளர்ப்பு, உங்களுடைய நாட்கள் காணப்பட்டிருக்கலாம். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்து வந்த தேவன். அந்த ஆதரித்து வந்த என்ற வார்த்தையை கவனியுங்கள். தாய் ஆதரிக்கிறதுக்கு மேலாய், தகப்பன் ஆதரிக்கிறதற்கு மேலாய், நண்பர்கள் ஆதரிக்கிறதுக்கு மேலாய், கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றாரோ மற்ற யாரும் ஆதரிக்கிற எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆதரித்து அன்பு காட்டி பராமரிக்கிற ஒரு தெய்வன்தான் இயேசு கிறிஸ்து. இப்ப யாக்கோபு தன்னுடைய வாழ்நாளில் அவர் பட்ட துன்பங்களை குறித்து அவருக்கு நன்கு தெரிந்திருந்தது. பிறக்கக்குள்ள அவங்களோட அம்மாவுடைய வயிற்றுல இரட்ட குழந்தைகளாய் அவரும் அவருடைய அண்ணன் யாக்கோபும் இருந்தார்கள். அப்பொழுது அங்கேயே அவர்கள் போராட ஆரம்பித்தார்கள். யாக்கோபுடைய போராட்டம் அந்த கற்பத்துக்குள்ளேயே காணப்பட்டது.
ஆகவே அவருக்கு தெரிகிறது, ஒரு வாழ்க்கையில என்னை ஆதரிக்க ஒரு ஆள் வேண்டும், எனக்கு நன்மை செய்ய ஒருவர் வேண்டும், என்னை வழிநடத்த ஆள் வேண்டும். அதனால தான் யாக்கோபு சொல்லுகிறார், நான் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்த தேவன் என்று. மோசேயுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். பரிசுத்த வேதாகமத்திலே மோசே என்கிற பக்தன் பிறந்த உடனே அந்த நாட்டிலே அந்த காலத்திலே வந்த சட்டம், பிள்ளைகளை எல்லாம் எகிப்தில் இருக்கிற அந்த நைல் நதியிலே ஆண் பிள்ளைகளை எல்லாம் போட்டு விடுங்கள் என்று சொல்லி தேசத்தின் சட்டம் கடுமையாயிருந்தது. அப்பொழுது மூன்று மாசம் அவங்களுடைய தாயார் அவரை ஒளித்து வைத்திருந்தார். அவ்வளவுதான் அவங்களால ஆதரிக்க முடிந்தது. மூன்று மாசம்தான் மோசேயுடைய அம்மா மோசேக்காக ஆதரித்து வந்த நாட்கள். அதன் பிற்பாடு அந்த முதலைகள் நிறைந்த நைல் நதியிலே மோசேயை ஒரு நாணல் பெட்டியிலே வைத்து அவங்க போட்டு விட்டார்கள். ஆனால் மோசே பிறந்த நாள் முதல் ஆதரித்து வந்த தேவன் அந்த மூன்று மாச குழந்தையாய் அந்த நைல் நதியிலே மிதந்த மோசேயை முதலைகள் பிடித்து சாப்பிட முதல் தேவன் மனமிறங்கி யாரெல்லாம் கொல்ல சொன்னார்களோ அந்த அரசாங்க பார்வோனுங்கிற அந்த அரசாங்கத்தினுடைய இளவரசியினுடைய கைகளினாலே இந்த பிள்ளை மோசே எடுத்து வளர்த்து ஆளாக்கப்பட்டதை பார்க்கிறோம். பிறந்த நாள் முதல் ஆதரித்து வந்த தேவன், பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் ஆதரிக்கிற தேவன். எந்த வேதனை, சில மனிதர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு பிஸி பிஸியாய் அவர்களுக்கு வேலைகள் அதிக வேலை பளுக்கள் இருக்கும். பல தேசங்களில் வேலை செய்கிறவர்களாய் ஓடி திரிவார்கள் தங்களுடைய கம்பெனி நிமித்தம். ஆனால் அவருடைய வாழ்க்கையில பிரச்சனை வந்தோடனே அவர்களுக்கு ஒரு ஆறுதலற்ற ஒரு சூழ்நிலை வரும்போது இயந்திரமயமாய் வாழ்ந்து பழகின அவர்களுடைய வாழ்க்கையில அந்த நெருக்கத்தை கடக்கும் போது கடப்பதற்காக அவர்கள் தங்களை ஆதரிக்கத்தக்க யாரிடமாவது போய் கொஞ்ச நாள் இளைப்பாறி தங்களுடைய கவலைகள், பிரச்சனைகள், நெருக்கங்களை எல்லாம் மறந்து மீண்டும் திரும்பி தங்களுடைய ஸ்தானத்துக்கு திரும்புவார்கள். ஆதரித்து வருகிற ஒரு மனிதன் வேண்டும். என்னை மட்டும் ஆதரித்த ஒரு மனிதன் மனுஷி என்று சொல்லுகிறது போல என்னை பிறந்த நாள் முதல் உங்களையும் என்னையும் ஆதரிக்கக்கூடியவர் நம்முடைய தேவன் ஒருவர் தான். சில நேரம் பிள்ளைகள் பிறந்த உடனே சில அல்லது பிறக்கிறதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முதல் கூட இந்த பிள்ளை சரியில்லை, இதை கொன்று விடுங்கள் என்று கூட சொல்லிவிடுவார்கள். இந்த பிள்ளை தவ வளர்ந்து செழிக்க முடியாத, வளர முடியாத ஒரு பிள்ளை, இதனுடைய குறைபாடுகள் உள்ள பிள்ளை என்று கூட அவர்கள் சொல்லிவிட முடியும். ஆனால் அந்த தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான நாள் முதல், அந்த தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியில வந்த நாள் முதல் ஆதரித்து வருகிற ஒரு தேவன் உண்டு. அவர்தான் இயேசு கிறிஸ்து என்பதை நாங்கள் உங்களுக்கு இன்றைய நாள்ல மகிழ்ச்சியாய் அறிவிக்கிறோம். அவர் உங்களை ஆதரிக்கிறவர். தாயின் கர்ப்பத்திலிருந்து நான் வெளிப்பட்ட போது உம்முடைய கரம் என்னை தாங்கிற்று என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், கர்ப்பத்துக்குள்ளேயும் அவர் பாதுகாக்கிறார். தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியில வரும்போதும் நர்ஸ் ஏந்துறாங்களோ அல்லது வேறு யாரும் அந்த குழந்தையை ஏந்துறாங்களோ இல்லையோ, கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி அந்த குழந்தையை தன் கரத்தில் எடுத்துக் கொள்ளுகிறார். இது தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பிள்ளை.
என்று பிறந்த நாள் முதல் ஆதரித்து வருகிற தேவனாய் அவர் இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையிலே என்னை ஆதரிக்க யாரும் அல்ல, கணவன் கைவிட்டு விட்டார், அவர் ஆதரிக்கவில்லை. பெற்றாரும் என்னை ஆதரிக்கவில்லை, என்னை கைவிட்டு விட்டார்கள். எனக்கு உதவி செய்ய யாரும் அல்ல, என்னை ஆதரிக்க ஒருவரும் அல்ல, நான் தனித்து அலைந்து திரிகிறேன், எனக்கு எதிர்காலம் என்ன, பிள்ளைகளோடு நிற்கிறேன், அவருடைய எதிர்காலம் என்ன எனக்கு தெரியாது என்று புலம்புற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையையும் இதுவரையும் பிறந்த நாள் முதல் ஆதரித்து வந்த தேவன் இருக்கிறார். அவர் இயேசு. அவர் அவரை நீங்கள் அறியாததுனால அவருடைய ஆதரவும் தயவும் உங்களுக்கு ஒருவேளை கிடைக்காமல் இந்த நாட்களிலே கடந்த நாட்களிலே இருக்கலாம். இன்றைய நாளிலே பிறந்த நாள் முதல் உங்களை ஆதரித்து வருகிற இயேசுங்கிற தெய்வத்தை குறித்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். பிறந்த நாள் முதல் ஆதரித்து வருகிற தெய்வம். அந்த தெய்வம் அப்படியா இந்த யாக்கோபு என்கிற பக்தன் அவருடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் துன்பங்கள் ஏற்பட்ட போது அவர் தன் தாய் தகப்பனை விட்டும் தன் சொந்த தேசத்தை விட்டும் அந்நிய தேசத்துக்கு தப்பியோட வேண்டியதாயிருந்தது. சகோதரனோடு ஏற்பட்ட பகை காரணமாய் மரண பயத்தின் நிமித்தம் தன்னை கொன்று போடுவார்களோ என்ற பயத்திலே அவர் ஓடி ஒழிக்க வேண்டியதாயிருந்தது. அப்படியாய் அவர் ஓடி போன தேசத்திலே அவர் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டு பெருக்கம் அடைந்து அவர் மீண்டும் திரும்பி வரும்போது அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்து வந்த தேவன் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துகிறார். அருமையானவர்களே, ஒருவேளை தகப்பன் அன்பு உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம், தாயினுடைய பாசமும் அன்பும் ஏக்கமும் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். சிறு வயது முதல் நீங்கள் ஒரு அனாதையை போல வளர்ந்திருக்கலாம். யாரும் உங்களுடைய உதவி மற்ற ஒரு போல காணப்படலாம். வானத்து மழையை நம்பி வளர்ந்த மரத்தை போல தெருவில் நீங்க வளர்ந்திருக்கலாம். அப்படி உங்களோட வாழ்க்கை இருக்கலாம். உங்களை சேர்த்து யாரும் சேர்த்து கொள்ளாத ஆட்டை போல நீங்க யாராலும் அரவணைக்கப்படாத ஒரு மனுஷனாய் மனுஷியாய் இந்த உலகத்துல கடின இருதயத்தோடும் கனத்த எண்ணங்களோடு நீங்க வாழ்ந்து பழகி இருக்கலாம். எனக்கு யாரும் இல்லையே, நான் யார் அன்பு என்றால் எனக்கு என்னென்று தெரியாதே, பாசம் என்றால் எனக்கு என்னென்று தெரியாதே, ஆதரிக்கிறது என்றால் எனக்கு என்னென்று தெரியாதே என்று சொல்லி உங்களோட வாழ்க்கை கதறலாம். என்ற நாட்கள்ல இனி நான் என்ன செய்வேன் என்று கேள்விக்குறிகளோடு நீங்க நிக்கலாம். ஆனாலும் நீங்க பிறந்த நாள் முதல் உங்களை ஆதரி நாள் வரைக்கும் ஆதரித்து வந்த ஒரு தேவன் இருக்கிறார். இந்த நாள் முதல் உங்களை ஆதரித்து நடத்த போற தேவனாய் அவர் இருக்கிறார். ஏன் அவரை உங்களோட வாழ்க்கையிலே சேர்க்கக்கூடாது? உங்களை ஆதரித்து பிறந்த நாள் முதல் உங்களோட மரண பரியந்தம் வரைக்கும் ஆதரித்து நடத்தக்கூடிய தேவன் உண்டே. அவருடைய பேர் இயேசுவை. இந்த உலகத்தின் முடிவரைந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூடவே இருக்கிறேன் என்று இயேசு வார்த்தை கொடுத்திருக்கிறார். ஆதலால் அருமையானவர்களே, இன்றைய நாளும் கூட வாழ்க்கையில இந்த இயேசு பிறந்த நாள் முதலும் இந்நாள் வரைக்கும் உங்களை ஆதரித்தவரும் இனிமேலும் ஆதரிக்க போறவருமாகிய அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். கணவன் ஆதரிக்காவிட்டாலும், பெற்றார் ஆதரிக்காவிட்டாலும், மனைவி ஆதரிக்காவிட்டாலும், பிள்ளைகள் ஆதரிக்காமல் தள்ளிவிட்டாலும், வயது போயிட்டு என்று பெற்றாரை புறக்கணித்து ஒதுக்கி விட்டாலும், உங்களுடைய நண்பர்கள் உங்களை ஆதரிக்காமல் ஒதுக்கி விட்டாலும், உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அப்படி செய்து வந்தாலும், இந்த நாள் முதல் உங்களுடைய முடிவு பரியந்தம் மரண பரியந்தம் வரைக்கும் உங்களை ஆதரிக்கிற தேவன் ஒருவர் உண்டு. அவர் இயேசு. இந்த இயேசுவுக்கு உங்களுடைய இருதயத்தில் இடத்தை கொடுத்து பாருங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். இதுவரையும் உங்களை ஆதரிக்க யாருமில்லை என்று நீங்க புலம்புறீங்க. காரணம், இயேசுங்கிற ஆதரிக்கிற தெய்வத்தை நீங்கள் அறியவில்லை. அந்த தெய்வத்தை நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். இந்த தெய்வத்துக்கு உங்களோட உள்ளத்துல இருதயத்துல இடத்தை கொடுங்க. அவர் இருதயத்துக்குள்ள வந்து வாசம் செய்வார். அப்பொழுது அவர் உங்களை ஆதரிப்பார். ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுவார். ஸ்திரீ தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்ன தேவன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்ன தேவன் உங்களை அப்படியாய் வழி நடத்துவார். அவர் ஆதரிக்கிற தேவன் இயேசு. என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபம் செய்யுங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்க போறேன். பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு இந்நாள் வரைக்கும் ஆதரித்து வந்த தேவன், பிறந்த நாள் முதல் என்னை ஆதரிக்க ஆதரிக்கும்படியான தேவன் இவர் ஒருவரே. இயேசுவே, என்னை ஆதரிக்கிற தெய்வமே, என் உள்ளத்திலே வாரும். நான் உம்மை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன் என்று உங்கள் வாய்களை திறந்து இயேசுவை நோக்கி பார்த்து சொல்லுங்கள். அவர் இந்த நாள் முதல் உங்களுடைய மரண பரியந்தம் வரையும் உங்களை ஆதரிக்கிற தெய்வம், ஆதரித்தவர் நடத்துவார். அப்படியே ஆண்டவரே நீர் அவர்களுக்கு செய்யும். இயேசுவே, நீர் அவர்களுக்கு சொந்த தெய்வமாய் காட்சி அளியும். அவர்களை உம்முடைய வழிகளிலே நடத்தும். நித்திய ஜீவனை அவர்களுக்கு தாரும். நீங்க அப்படியாய் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசு அப்படியாய் உங்களுக்கு நன்மை செய்கிற தெய்வம். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆதரிப்பார் இல்லாமல் தவித்து திக்கற்று வேதனையோடும் வியாகுலத்திலும் நான் ஒரு அனாதை என்று கனத்த இருதயத்தோடு திரிகிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். இன்று முதல் அவர்கள் அனாதை இல்லை, அவர்களுக்கு திக்கற்றவர்கள் இல்லை. அவர்களை ஆதரிக்கிற தேவனாகிய இயேசுவை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன். அவர்களை ஆதரியும். பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவன் என்று யாக்கோபு சொன்னது போல, இந்த நாள் முதல் என்னுடைய மரண பரியந்தம் வரையும் இந்த இயேசு என்னை ஆதரித்து வந்த உண்மையான தெய்வம் என்று அவர்கள் சொல்லத்தக்கதாய் உம்முடைய ஆதரிப்பையும் பட்சத்தையும் பாசத்தையும் அன்பையும் அவர்களுக்கு பொழிந்தருளுங்க ஆண்டவரே. அவர்களுக்காய் நீர் நன்மைகளை ஏராளம் ஏராளமாய் செய்து அவர்களை மரண பரியந்தம் வரையும் ஆதரித்து நீங்க நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நீங்க பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும், இந்நாள் இருந்து மரண பரியந்தம் வரைக்கும் உங்களை ஆதரித்து நடத்தி பாதுகாப்பார். ஆமென்.
எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போ.